பொண்ணு குடும்ப பாங்கான பொண்ணா இருக்கணும். ம்.
யோ, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்யா. அது என்ன குடும்ப பாங்கான பொண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்?
பொண்ணு எப்பவுமே சாரி தான் கட்டணும்.
ஆ
வேணா அப்பப்போ சுடிதார் போட்டுக்கலாம், ஆனா துப்பட்டா போட்டே ஆகணும்.
ம் ஓ, பண்பாடு கலாச்சாரம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீ மட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டு ஷார்ட்ஸ்லாம் போட்டுக்கிருவ.
நான் ஆம்பளைப்பா, நான் எப்படி வேணாலும் போடலாம்.
ஆம்பளை.
ஆனா பெண்கள் எப்படி போட முடியுமா?
சரி சரி. ஐயோ, கூடாது கூடாது கூடாது.
ம்ஹும். அவங்க வேலைக்கெல்லாம் போகலாம், நான் முழு சுதந்திரம் கொடுக்குறேன்.
ஓ, சுதந்திரம்.
பட் 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும். சம்பளம் வாங்கினா என்கிட்டயே கொடுத்துடணும். நான் பார்த்து கொடுக்கறத அவங்க செலவுக்கு வச்சுக்கணும்.
பாவம் அந்த புள்ள போய் மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சம்பளத்தை கொண்டு வந்து உன் கையில் கொடுத்துடணும். அடுத்தது
அடுத்தது என்னப்பா, மொத்தத்தில் பொண்ணு நல்லா லட்சணமா அழகா அடக்கொடுக்கமா இருக்கணும். நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீ செல்போன் பாட்டுருக்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த எலன் மாஸ்க் இருக்கார்ல, அவரு இந்த ரோபோலாம் செய்கிற கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரம்மா.
சூப்பர்ப்பா.
உன்னோட எதிர்பார்ப்பெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அதே மாதிரி ஒரு ரோபோவை செஞ்சு கொடுத்துருவாரு.
ஆ.
அதையே நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். பாவம், ஒரு பொண்ணோட வாழ்க்கையாச்சும் காப்பாற்றப்படும்.